Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 Corinthians 3ஆம் அதிகாரம் வசனம் 6 முதல் 8 வரை. நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். மேலும் நடுகிறவனும் நீர் பாய்ச்சுகிறவனும் ஒன்றாயிருக்கிறார்கள். அவனவன் தன் தன் வேலைக்கு தக்கதாய் கூலி பெறுவான். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இந்த வசனத்தில் நாம் முன்பு பார்த்தோம் என்றால், ஒருவன் நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் சொல்கிறத பார்க்குறோம். அப்படி சொல்லுகிறதுனால அவங்க வந்து மாமிசத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொஸ்டினபிளாக கேட்குறாரு. அதோட பவுல் யார், அப்போலோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர்கள் தானே. அதோட சொல்கிறது இல்லாமல் நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளை செய்தார். ஆமேன். அப்போலோ பவுல் சொல்கிறாரு, பவுல் கொரிந்தியருக்கு எழுதுன நிருபத்தில் எழுதுறாரு, அவர் தான் இப்போ எழுதுறாரு. அவர் என்ன சொல்றார்? நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளை செய்தார். அப்போ நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான்னா அவங்கள யாருக்காக செய்கிறாங்க? கர்த்தருக்காக தான் செய்கிறாங்க. அவங்கள ஊழியக்காரர்கள். அப்படி இருக்காதான் அடுத்த வசனத்தை சொல்றாரு. அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளை செய்கிற தேவனாலே ஆகும். ஆமென். எல்லாம் அவரால் தான் ஆகும். பாருங்க, அப்போ நடுகிறவனாலும் ஒன்றும் இல்லை, நீர் பாய்ச்சினா நீர் நட்டனால ஒரு இது கிடையாது, தண்ணீர் ஊற்றுனால ஒன்றும் கிடையாது. அதை விளைய செய்கிறது தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அவர் தான் எல்லாம், எல்லாம் அவரால் தான் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நடுகிறவனும் நீர் பாய்ச்சனும் யாரு? எல்லாம் ஒன்றாக இருக்கிறாங்க, கிறிஸ்துவுக்குள் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்க ஏன் டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க கேட்குறாரு பவுல் சொல்கிறாரு. நீங்கள் ஏன் டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க? ஒரு சில பேர் நான் பவுலை சேர்ந்தவன் என்று சொல்கிறாங்க, ஒரு சில பேர் அப்போலோவை சேர்ந்தவன் என்று சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி டிஃப்ரென்ஸ் பார்க்குறது எப்படி தெரியுதுன்னா, மாமிசத்துக்குரிய விதமாக நீங்கள் சிந்திக்கிறீங்களே, அப்போ மாமிச சிந்தையோடு இருக்கிறீங்க தானே அப்படின்னு சொல்கிறாரு. பவுல் யார், அப்போலோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்க ஊழியக்காரர்கள் தானே, அவங்க ஆண்டோட ஊழியத்தை தானே செய்கிறாங்க. அப்போ பவுலும் அப்போலோவும் ஒன்றாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்க இருங்க, நடுகிறவனும் நீர் பாய்ச்சுகிறவனும் ஒன்றாக இருக்கிறார்கள். அப்போ அவனவன் தன் தன் வேலைக்கு தக்கதாக கூலி பெறுவான். ஆமேன். இங்க இருங்க, நம்மளே ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திருச்சபையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தங்க கர்த்தரோட வார்த்தையை பிரசங்கம் பண்ணுவாங்க, ஒருத்தங்க ஆண்டோடைய ஆராதனை நடத்துவாங்க, ஒர்ஷிப் லீடராக இருப்பாங்க, ஒருத்தங்க மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணுவாங்க, ஒருத்தங்க கொயரில் பாடுவாங்க, ஒருத்தங்க இந்த சேரெல்லாம் எடுத்து போட்டு ஊழியம் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் ஒயரை சுருட்டி வைப்பாங்க, மைக்கு செட் பண்ணுவாங்க.
சின்ன சின்ன வேலைகள் கூட, சின்ன சின்ன வேலைகள் செய்கிற ஊழியக்காரங்களும் ஒன்று தான். அந்த அந்த ஆல்டரில் பலிபீடத்தில் போய் கர்த்தர் வார்த்தையை சொல்லுகிற அவங்களும் ஒன்று தான். ஊழியம் செய்கிறது கர்த்தருக்காக செய்கிற ஊழியத்தில் எல்லாமே ஆண்டவர் எல்லாத்தையும் பார்க்குறாரு. எல்லாம் ஊழியக்காரர்கள் தான், அவங்களும் ஒன்றாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க செய்கிற ஊழியத்தில் அவங்க சில பேர் அவுட்ரீச் மினிஸ்ட்ரி பண்ணுவாங்க. புறஜாதி மக்களுக்கு ஆண்டவரை தெரியாத இடத்துக்கு போய் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி அதில் நிறைய பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும். அதுவும் ஊழியம்தான். இன்னொருத்தங்க உட்கார்ந்த இடத்துல இருக்கிற இடத்துல அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் அறியாமையில் இருக்கிறவங்களுக்காக அவங்க முழங்கால முடக்கி கண்ணீர் விட்டு ஜெபிப்பாங்க. அதுவும் ஊழியம்தான். ஆனால் ஒவ்வொரு ஊழியத்துக்கு தகுந்தபடி ஆண்டவர் அவனவன் தன் தன் வேலைக்கு தக்கதாக கூலி பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப அதிகமாக பாடுபட்டு ஆண்டவர் ஊழியத்தை செய்யும்போது அதுக்கான கிரெடிட் அதிகமாக இருக்குது. இன்னும் ஒரு சேஃப் ஜோன்லேயே இருக்கிறோம், ஆனால் ஆண்டவருக்காக தான் உண்மையாக இருந்து கிடைச்சது இருக்கிற அவங்க போகிற அந்த சேஃப் ஜோனில் அவங்க ஒரு சேஃப்டி பிளேஸில் இருந்தாலும் அவங்க கிடைக்கிற நேரத்தை யூட்டிலைஸ் பண்ணி ஆண்டவருக்காக செய்கிற ஊழியத்துக்கு தகுந்த பலனையும் ஆண்டவர் தருவார். அப்போ அந்த ஊழியத்தில் அவனவன் தன் தன் வேலைக்கு தக்கதாக கூலி பெறுவான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைக்கிறார். நீங்கள் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். ஒவ்வொருவரும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. நாம் அதற்காகவே ஆண்டவர் நம்மளை வேறு பிரித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார். நாம் அதை உணர்ந்தவர்களாக பாருங்க. அந்த மத்தேயுல கடைசியில் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அந்த மத்தேயு அந்த சாப்டர் முடிகிறதை பார்க்கிறோம். பாருங்க, நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஊழியத்துக்கு என்று அழைக்கிறார். ஒவ்வொரு ஊழியக்காரர்களாக முன் குறித்திருக்கிறார். ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அப்போ ஒவ்வொருவரும் எப்படிப்பட்ட ஊழியத்தை செய்கிறார்கள்? ஆண்டவருக்காக சில பேர் மிஷினரிகளாக போவாங்க. அவங்க ரத்த சாட்சியாக மறிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவங்க சேஃப் ஜோனெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து எவ்வளோ தன்னுடைய அடிப்படை தேவை வசதிகள் கூட ப்ராப்பராக இல்லாத இடத்துல போய் ஊழியம் செய்வாங்க. அது குக்கிராமமாக இருக்கலாம், காட்டுவாசியாக இருக்கலாம், மலை ஜாதின்னு இருக்கிற இடத்துல இருக்கலாம். அந்த அந்த அறியப்படாத இடத்துல ஆண்டவருடைய நாமத்தை அறிவிக்கணுங்கிற தாகத்தோட ஏக்கத்தோட ஆண்டவர் மேலே இருக்க அன்பின் நெருக்குதலின் ஏவுதனாலே அவங்க செய்வாங்க. ஒரு சில பேர் நமக்கு ஆலயத்தில் அந்த ஆலயத்தில் இந்த சபை கூடி வருகிற அந்த விசுவாசிகளுக்கு அவங்களுக்கு அந்த அனுதினமும் எப்படி மனம் திரும்ப வேண்டும், எப்படி இன்னும் கர்த்தருக்குள்ளே நிலைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சபைக்குள்ளே ஊழியம் செய்வாங்க. இன்னும் எத்தனை பேர் அவங்கவுங்க இருக்கிற இடத்துல ஊழியம் செய்வாங்க. அப்போ ஊழியத்தில் எல்லாமே ஆண்டவர் ஊழியத்தை செய்கிறது தான், அவங்களாம் ஒன்றாக தான் இணைக்கப்பட்டிருக்காங்க, எல்லாம் ஒன்று தான். ஆனாலும் அவங்கவுங்க வேலைகளுக்கு தகுந்த பிரதிபலனை ஆண்டவர் தருகிறவராக இருக்கிறார். அதுதான் நாம் இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்வது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் ஊழியத்தை செய்வதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது நாம் எப்படிப்பட்ட பாருங்க, பவுல் சொல்கிறாரு, பவுல் நான் நட்டுறனாலும் சரி, அப்போலோ நீர் பாய்ச்சினாலும் சரி, நாங்களாம் ஒன்றாக இருக்கிறோம். அவனவனுக்கு தன் தன் வேலைக்கு தக்கதாக கூலி பெறுவான், கூலியை ஆண்டவர் தருவார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் என்ன நிலையில் இருக்கிறோம், ஆண்டவருக்காக எப்படி ஊழியத்தை செய்கிறோம், எந்த விதத்தில் ஆண்டவர் அன்பை நாம் அறிவிக்கிறோம், எந்த அளவுக்கு அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நாம் திறப்பில் நிற்கிறோம், நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இது நம்மளை நாமே ஆராய்ந்து பார்க்கிற தருணம். இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் ஒரு அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக, ஆண்டவரே, இந்த பூமியிலே நாம் ஜீவனோடு வாழ்கிற நாட்கள் மட்டும்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தருணம் நாம் இந்த சரீரத்தோடு நாம் இருக்கிறோம் இந்த பூமியில, இதுதான் பெரிய ஸ்லாக்கியம். இந்த சரீரத்தோடு இருக்கும்போது தான் நாம் மற்றவர்களுக்கு புரோஜனமாக பயனுள்ளவர்களாக நம்மளால் இருக்க முடியும். இந்த சரீரம் நம்மகிட்ட இல்லைன்னா யாருக்குமே புரோஜனமாக இருக்க முடியாது. நாம் ஆவி நிலையில் இருப்போம். நாம் ஒரு மாமிச ரீதியாக சரீரத்தோடு இருக்கிற ஒரு ஜீவனோடு இருக்கிற மனிதர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நாம் உதவி செய்யலாம் என்று நினைத்தாலும் செய்ய முடியாது. நமக்கு மரித்ததுக்கப்புறம் நமக்கு சரீரம் கிடையாது, ஆவி நிலையில் இருப்போம். ஆனால் நமக்கு தேவன் இந்த பூமியில் வாழக்கூடிய நாட்களில் நமக்கு சரீரத்தை கொடுத்து வைத்திருக்கிறார் என்றால் நாம் மற்றவர்களுக்கு பயனுள்ளபடி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் சரீரத்தோடு படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ தான் நாம் யாருக்காவது உதவி செய்ய முடியும், இல்லாதவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். நம்மளால் முடிந்த திராணி நம்ம இருக்கும்போது பிறருக்கு நன்மை செய்யாமல் இருந்தால் அது பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு திராணி இருக்கும்போது பிறருக்கு நன்மை செய்ய கடவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அப்படியாக ஆண்டவர் ஊழியத்தை எந்த விதத்திலேயாவது செய்ய வேண்டும் இல்லையா? நான் வியாதியாக இருந்தேன், என்ன நீங்கள் பார்க்க வந்தீங்களா, எனக்காக ஜெபிக்க வந்தீங்களா, நான் பசியோடு இருந்தேன், எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்களா, நான் ஜெயிலில் கஷ்டப்பட்டிருந்தேன், என்னை பார்க்க வந்தீங்களா, எனக்காக ஜெபம் பண்ணீங்களா ஆண்டவர். அப்போ எந்த விதத்திலேயாவது ஆண்டவர் அந்த சிறுமையில் எளிமையில் உள்ளவர்களை நாம் கண்ணோக்கி பார்க்க வேண்டும். அந்த எளிமையில் சிறுமையில் திக்கற்றவர்களுக்கு ஆண்டவர் சகாயராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களை நாம் பார்க்கும்போது அவர்களை அவாய்ட் பண்ணி போய் விடக்கூடாது. ஏதாவது ஒரு விதத்தில் ஆண்டவருக்காக அதை அவர்களுக்கு செலுத்தும் போது அது தேவனுக்கே செலுத்த வேண்டியது. அது எனக்கே செய்தீர்கள், இந்த சிறியரில் நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஊழியம்தான், இதெல்லாம் ஊழியம்தான். நாம் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி ஒரு சின்னதாக அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், ஆண்டவர் உங்களுக்காக தான் மரித்தார், அவருடைய ரத்தத்தில் தான் பாவம் மன்னிக்கப்படுகிறது, அவர் நமக்கு நித்திய ஜீவனை தருகிறார், அவரை விசுவாசித்தால் நீங்கள் அற்புதத்தை பார்ப்பீங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். நாம் எந்த விதத்திலாவது கர்த்தர் நாமத்தை சொல்ல வேண்டும், அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். நாம் ஒளியில் நடக்கிறவர்களாக இருக்கிறோம், ஆண்டவர் அன்பை ருசித்திருக்கிறோம் என்றால் மற்றவர்கள் இருளில் வாழ்கிறவர்களுக்கு ஒளியை காண்பித்து தர வேண்டும். அல்லேலூயா. நாம் ஒளியை, நம்மளுடைய சுடர், அந்த ஒளியை நாம் மறைத்து வைக்கக்கூடாது. நாம் மரக்காலில் அந்த ஒளியை பிரகாசமான எல்லாரும் தெரியும்படி நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்கிற பாத்திரமாக நாம் இருக்க வேண்டும். அதெல்லாம் ஊழியம்தான். நாம் திறப்பில் நின்று முழங்கால முடக்கி நாம் வெளியில் போய் சொல்ல முடியலனாலும் அழிந்து போகிற ஆத்துமகளுக்காக கண்ணீர் விட்டு இருக்கிற இடத்துல முழங்காலை முடக்கி நாம் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு வல்லமை உண்டு. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, என்னால் அந்த இடத்துல போய் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் நிற்கதையாக இருக்கேன் ஆண்டவரே, ஆனாலும் என் கண்ணீரை ஆண்டவரை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, இந்த ஆத்துமாக்களுக்காக ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ஆட்களை நீங்கள் அனுப்புங்கப்பான்னு சொல்லும்போது நம்மளுடைய ஜெபத்தின் நிமித்தம், அந்த கண்ணீரின் நிமித்தம் ஆண்டவர் 4 பேருக்கு அந்த பாரத்தை கொடுத்து அந்த அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு சத்தியத்தை சொல்வதற்கு அவர் அனுப்ப வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்காக எந்த விதத்திலாவது நாம் ஆண்டவர் ஊழியத்தை செய்ய வேண்டும். நாம் அப்படி முழுவதுமாக நம்மளை அர்ப்பணித்து நாம் ஆண்டவருக்காக ஓடுவோம். எல்லாம் ஊழியம்தான். எல்லாம் ஆண்டவருக்காக செய்கிற ஊழியக்காரர்களை ஆண்டவர் ஒன்றாய் தான் பார்க்கிறார். ஒன்றாக ஒன்றாக நடுகிறனாலும் இல்லை, நீர் பாய்ச்சுகிறனாலும் ஒன்றுமல்ல, விளை செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனவனுக்கு உள்ள கிரியைக்கு தக்க பலன் என்னோட கூட வருகிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஒரு அர்ப்பணிப்போடு ஆண்டவரே, இந்த பூமியிலே நாங்கள் வாழக்கூடிய நாட்கள் ஆண்டவரே, எங்களுக்கு உம்மை அறிந்து கொள்கிற ஸ்லாக்கியத்தை கொடுத்தீரே, கண்களை திறந்திரே. எத்தனையோ பேர் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கப்பா, அவங்களுக்கும் நான் உம்முடைய அன்பை எடுத்து சொல்வேன் ஆண்டவரே, அதற்கு என்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் என்று அந்த அர்ப்பணிப்போடு ஒரு புதிய நாளைக்குள் நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. துதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, வல்லமையுள்ள பிதாவே, நித்திய பிதாவே, சமாதான பிரபுவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. 2025வது வருஷத்தில் ஆண்டவரே அப்பா 11வது மாதம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, 11வது மாதத்தின் ஆண்டவரே அப்பா கடைசி நாட்களுக்குள் கொண்டு வருகிறீர். நன்றி தகப்பனே. இந்த 29ஆம் தேதி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒரு புதிய நாளை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. கிருபையாக எங்களை நடத்தி வருகிற ஆண்டவரே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. எதற்காக இந்த பூமியிலே எங்களை உருவாக்கினீரோ உம்முடைய சித்தம், உம்முடைய தீர்மானம் எங்கள் வாழ்க்கை நிறைவேறட்டும், நிறைவேறட்டும், நிறைவேறட்டும். நீர் இந்த மட்டும் இந்த மட்டும் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்போ அந்த பூமியில் எங்களுக்கு ஜீவனை கொடுத்தது உம்முடைய ஊழியத்தை செய்வதற்காக, உமக்காகவே வாழ்வதற்காக, உம்மை ஆண்டவரே எங்களுக்குள் ஆண்டவரே உம்மை காணணும். மற்றவர்கள் எங்கிட்ட ஆண்டவரே பார்க்கும்போது எங்களை பார்க்கக்கூடாது, எங்களுக்குள் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும். இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பிரதிபலிக்கிறவர்களாக எங்களுடைய இந்த சொல், செயல், பார்வை, பேச்சு, நடக்கை எல்லாம் அப்படியாக நீங்கள் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்ய போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் முற்றிலுமாக சாக வேண்டும் ஆண்டவரே, எங்கள் சுயம் சாக வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று ஆண்டவரே. அப்பா இனி வாழ்வது உமக்காக வாழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா. தீரத்திரதமா மரித்தும் ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே சிலுவையில் அப்பா எங்கள் எல்லா ஆசைகள் இச்சைகள்லாம் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று ஆண்டவரே. இனி வாழ்வது உமக்காக, உம்முடைய ஊழியத்தை செய்வதற்காக ஆண்டவரே, உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதற்காக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உம்மை போல எங்களை மாற்றுவதற்காக இந்த பூமியிலே ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் உருவாக்கி கொண்டிருக்கிறீர். நீர் குயவன், உம்முடைய கரத்தில் இருக்க களிமண் நாங்கள் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை எந்த விதத்திலேயாவது நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு இருதயத்தில் ஏவுதலை தருகிறீரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, ஊழியம் செய்கிற எல்லாரையும் ஆண்டவரே நீர் ஒன்றாய் வைத்திருக்கிறீர், ஒரே போல வைத்திருக்கிறீர். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரே ஒரு வாழ்க்கை, அது என் இயேசுவுக்கே என்ற அர்ப்பணிப்போடு ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் எங்களை முழுதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்போ அந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே நீர் இடைப்பட்டீர். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்போ ஒரு புதிய நாளைக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிற நன்றி அப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழி நடத்தி ஆசீர்வதிக்கிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஜெபத்தை கேட்டு அதை மாதிரி நீங்கள் ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த புதிய நாள் என்னுடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாய் ஓட உழைக்க அப்பா எங்களுக்கு பலனை சத்துவத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிங்க, சொந்த பந்தங்களை உற்றா உறவினங்க என்ன சம்பந்தங்களை ஆசீர்வதிங்க, வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதிங்க, வேலை ஸ்தலத்தில் எங்களோடு வேலை செய்கிற சக ஊழியர்கள் ஆண்டவரே, எங்களுக்கு மேலே இருக்க அதிகாரிகள் எல்லாரும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்துக்கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் ஆண்டவரே, அவங்க வேலை செய்கிற ஸ்தலத்தையும் ஆண்டவரே, அவங்க கைட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்தி அப்பா அவன் ஸ்தோத்திரத்தை உமக்கென்று சாட்சியை நிறுத்த முடியாது ஜெபிக்க. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்பட்டுகிற எல்லா அந்தகாரத்து கிரியைகள், வானமுள்ள பொல்லாத ஆவிகள், எல்லாம் செத்த கிரியைகள் நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கட்டிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. திரத்தரதமா. நன்றி தகப்பனே, உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.